வணக்கம் அன்பர்களே. இந்திய அரசாங்கத்தின் மனிதவள மேம்பாட்டுத் துறையினரால் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி வெளியிடப்பட்டு உள்ள NIRF rank 2025 அனைத்து வகை கல்வி நிறுவனங்களுக்குமான தேசிய தரவரிசை பட்டியலின் விவரங்களும் தமிழ்நாட்டின் சிறப்பும் முந்தைய காணொலியில் thagaval salaram வெளியிட்டு உள்ளது. அதன் அடிப்படையில் இந்தியாவில் உள்ள பொறியியல் கல்லூரிகளுக்கான தேசிய தரவரிசை பட்டியலின் முதல் 200 இடங்களில் தமிழ்நாட்டில் 36 பொறியியல் கல்லூரிகள் இடம்பெற்று உள்ளது சிறப்பாகும். அந்த கல்லூரிகளின் விவரங்களை இந்த காணொளியில் காண்போம். தமிழ்நாட்டில் முதல் இடத்தில் உள்ள Indian Institute of Technology Madras Chennai இந்திய தேசிய தர வரிசையிலும் முதல் இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாம் இடத்தில் உள்ள National Institute of Technology Tiruchirappalli தேசிய தர வரிசை பட்டியலில் 9ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் மூன்றாம் இடத்தில் உள்ள SRM Institute of Science and Technology Chennai தேசிய தர வரிசை பட்டியலில் 14ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் நான்காம் இடத்தில் உள்ள Vellore Institute of Technology Vellore தேசிய தரவரிசை பட்டியலில் 16ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஐந்தாம் இடத்தில் உள்ள அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை தேசிய தரவரிசை பட்டியலில் 20ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஆறாம் இடத்தில் உள்ள அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் கோயம்புத்தூர் தேசிய தரவரிசை பட்டியலில் 23ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஏழாம் இடத்தில் உள்ள Kalasalingam Academy of Research and Education Krishnan Kovil தேசிய தர வரிசை பட்டியலில் 33ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் எட்டாம் இடத்தில் உள்ள Shanmuga Arts Science Technology and Research Academy Thanjavur தேசிய தர வரிசை பட்டியலில் 40ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஒன்பதாம் இடத்தில் உள்ள Saveetha Institute of Medical and Technical Sciences Chennai தேசிய தர வரிசை பட்டியலில் 45ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 10ஆம் இடத்தில் உள்ள Sri Sivasubramaniya Nadar College of Engineering Kalavakkam தேசிய தரவரிசை பட்டியலில் 47ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 11ஆம் இடத்தில் உள்ள Sathyabama Institute of Science and Technology Chennai தேசிய தர வரிசை பட்டியலில் 67ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 12ஆம் இடத்தில் உள்ள PSG College of Technology Coimbatore தேசிய தரவரிசை பட்டியலில் 67ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 13ஆம் இடத்தில் உள்ள Veltech Rangarajan Doctor Sakunthala R&D Institute of Science and Technology Chennai தேசிய தர வரிசை பட்டியலில் 87ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 14ஆம் இடத்தில் உள்ள Sri Krishna College of Engineering and Technology Coimbatore தேசிய தரவரிசை பட்டியலில் 100ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 15ஆம் இடத்தில் உள்ள Chennai Institute of Technology Chennai தேசிய தர வரிசை பட்டியலில் 106ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 16ஆம் இடத்தில் உள்ள கோயம்புத்தூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூர் தேசிய தர வரிசை பட்டியலில் 107ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 17ஆம் இடத்தில் உள்ள ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை தேசிய தர வரிசை பட்டியலில் 110ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 18ஆம் இடத்தில் உள்ள Hindustan Institute of Technology and Science Chennai தேசிய தர வரிசை பட்டியலில் 114ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 19ஆம் இடத்தில் உள்ள Karunya Institute of Technology and Sciences Coimbatore தேசிய தரவரிசை பட்டியலில் 119ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 20ஆம் இடத்தில் உள்ள கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ் பெருந்துறை தேசிய தர வரிசை பட்டியலில் 120ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 21ஆம் இடத்தில் உள்ள KPR Institute of Engineering and Technology Coimbatore தேசிய தர வரிசை பட்டியலில் 121ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 22ஆம் இடத்தில் உள்ள National Institute of Food Technology Entrepreneurship and Management Thanjavur தேசிய தரவரிசை பட்டியலில் 127ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 23ஆம் இடத்தில் உள்ள PSG Institute of Technology and Applied Research Coimbatore தேசிய தரவரிசை பட்டியலில் 138ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 24ஆம் இடத்தில் உள்ள ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை தேசிய தரவரிசை பட்டியலில் 141ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 25ஆம் இடத்தில் உள்ள தியாகராஜர் காலேஜ் ஆஃப் என்ஜினியரிங் மதுரை தேசிய தரவரிசை பட்டியலில் 147ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 26ஆம் இடத்தில் உள்ள PS Abdul Rahman Crescent Institute of Science and Technology, Chennai தேசிய தரவரிசை பட்டியலில் 152ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 27ஆம் இடத்தில் உள்ள Doctor MGR Educational and Research Institute, Chennai தேசிய தரவரிசை பட்டியலில் 161ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 28ஆம் இடத்தில் உள்ள Indian Institute of Information Technology Design and Manufacturing, Kanchipuram, Chennai தேசிய தரவரிசை பட்டியலில் 166ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 29ஆம் இடத்தில் உள்ள குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, கோயம்புத்தூர் தேசிய தர வரிசை பட்டியலில் 176ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 30ஆம் இடத்தில் உள்ள மெப்கோ சிலங் இன்ஜினியரிங் காலேஜ், சிவகாசி தேசிய தர வரிசை பட்டியலில் 178ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 31ஆம் இடத்தில் உள்ள RMK engineering college, Tiruvallur தேசிய தர வரிசை பட்டியலில் 185ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 32ஆம் இடத்தில் உள்ள சோனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, சேலம் தேசிய தர வரிசையில் 188ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 33ஆம் இடத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ், கோயம்புத்தூர் தேசிய தர வரிசை பட்டியலில் 189ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 34ஆம் இடத்தில் உள்ள ஸ்ரீ சாய்ராம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, சென்னை தேசிய தரவரிசை பட்டியலில் 190ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 35ஆம் இடத்தில் உள்ள ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ், காஞ்சிபுரம் தேசிய தரவரிசை பட்டியலில் 191ஆம் இடத்திலும், தமிழ்நாட்டில் 36ஆம் இடத்தில் உள்ள Vels Institute of Science Technology and Advanced Studies, Chennai தேசிய தரவரிசை பட்டியலில் 198ஆம் இடத்திலும் இடம் பிடித்து உள்ளன. இவ்வாறு தமிழ்நாட்டின் பொறியியல் கல்லூரிகள் தேசிய தர வரிசையில் முதலிடம் வகிப்பதன் மூலம் நமக்கு பெருமை சேர்த்திருப்பதை போற்றுவோம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரத்தின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.